போர்ப்படை சிப்பாய்களை, நிர்வாகிகளை, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும், வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டம். ஏய்யா இந்த பொதுக்கூட்டத்தை தமிழ்நாடே கொண்டாடுறீங்களே, அப்படி என்ன சிறப்பு இந்த கூட்டத்திற்குன்னு நீங்க கேட்கலாம். எதிர்கட்சிக்காரன் கூட கேட்ப யோசிப்பான். வயசு 47 48 வயசு தானே ஆகுது, என்னையா அப்படி ஒரு பிறந்தநாள் பொதுக்கூட்டம், அவர் என்ன சாதிச்சிட்டார் அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் கேட்கலாம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவெல்லாம் மீசையை முறுக்கி ஜெயலலிதா சட்டமன்றத்தில் சொன்னாங்க, நான் பார்க்கிற தூரம் என் கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளே இல்லை, 100 ஆண்டு காலம் அதிமுக சொன்னாங்க. அது போன பிறகு இன்றைக்கு 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வழி நடத்தி செல்லக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் செய்த சாதனை என்ன? அவங்க தாத்தா பிறக்கும் போதே அவர் ஒரு முதலமைச்சருடைய பேரனாக பிறந்தார். அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க அப்பா இப்ப முதலமைச்சர். மிசா வருகின்ற பொழுது ஒரு வருஷம் சிறையில் இருந்த அண்ணன் தலைவர் தளபதி மாண்புமிகு நாட்டினுடைய முதலமைச்சர் சிறையில் இருக்கும் போது பிறந்தவர் இவர். இவருக்கென்று ஒரு வரலாறு உண்டு. இன்னைக்கு இந்த தேர்தலில 21ல நின்னாரு, ஜெயிச்சாரு, MLA ஆனாரு, அமைச்சர் ஆனாரு, இன்றைக்கு துணை முதலமைச்சர் ஆனார். சரி, என்னையா சிறப்பு? அவர் அமைச்சரானார், துணை முதலமைச்சரானார், அவருக்கு என்னையா அவர் அவ்வளவு பண்ணிட்டாரு, அவருக்கு எதுக்கியா பிறந்தநாள் கொண்டாடுறீங்கன்னு சொன்னா, MLA ஆனார், நடிகராக இருந்தார், அதை விட்டுட்டு MLA ஆனார், இந்த இயக்கத்தின் இளைஞரணி செயலாளர் ஆனார், MLA ஆனார், மந்திரி ஆனார். அருமை சகோதரர்களே, எல்லாம் விளையாட்டா நினைக்கிறீங்க. நாங்கெல்லாம் கூட விளையாட்டா நினைச்சோம். விளையாட்டுத்துறை அமைச்சராச்சே விளையாட்டா நினைச்சோம். சகோதரர்களே, இன்றைக்கு அந்த விளையாட்டு துறையில நம்ம வீட்டு பையன் பேட்மிண்டன்ல நல்லா ஆடினான்னா அவனை இந்திய அளவுல ஒரு நல்ல பிளேயரா, ஒரு நல்ல விளையாட்டு வீரரா இன்னைக்கு லஞ்சலாவண்யம் இல்லாமல் எந்தெந்த துறையில நம்ம பையன் இல்லாதப்பட்ட பையன், நம்ம வசதியே இல்லாத பையனுக்கெல்லாம் இன்றைக்கு பல இடத்துல அவனுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில அந்த விளையாட்டிலே யாரெல்லாம் நல்லா விளையாடுகிறார்களோ, யாருக்கெல்லாம் திறமை இருக்கின்றதோ அவர்களை எல்லாம் கொண்டு வந்து எங்கேயோ கிராமத்தில் பிறந்தவனை எல்லாம் இன்றைக்கு அவன் திறமைக்கு ஏற்ற அந்த விளையாட்டு துறையில நல்ல நிலைக்கு கொண்டு வந்து தந்தவர் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர். சரி, என்ன விளையாட்டுல சாதிச்சு என்ன ஆயிட போறாங்க நீங்க நினைச்சுக்கலாம், நீங்க நினைக்கலாம், எதிர்கட்சிக்காரங்க கூட நினைச்சுக்கலாம். சகோதர சகோதரிகளே, அந்த விளையாட்டு துறையில நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். 60% 70% மார்க் எடுக்கிறாங்கன்னு சொன்னா இன்னும் 4% 5% இருந்தா அரசு வேலை கிடைக்கும் என்று சொன்னால் அப்போதான் வரும் இந்த விளையாட்டுல வரக்கூடிய சர்டிபிகேட்டு. இவனுடைய திறமைக்கேற்ப எவ்வளவு சர்டிபிகேட் வச்சிருக்கானோ அதுக்கு மார்க் போடுவான். அந்த மார்க்ல வர ஒரு 5 மார்க்கு அந்த தம்பிக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு வழிவகை செய்யும். அதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த மேடையில உட்கார்ந்து இருந்தேன். இந்த மேடையில உட்காரும் போது ஒரு 5 பேர் மனு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மனுவெல்லாம் பார்த்தேன். ஆஹா, இவங்க என்னடா கேட்பாங்கன்னு பார்த்தேன். அந்த 5 மனுவும் என்ன இருந்துச்சு தெரியுமா? ஐயா MLA அவர்களே, எனக்கு அந்த 1000 ரூபாய் வரல. 1000 ரூபாய் உரிமை தொகை தருகிறாரே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அந்த 1000 ரூபாய் எனக்கு வரலன்னு கொடுத்திருந்தாங்க. அருமை சகோதரர்களே, இந்த துறையை வைத்திருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த துறையை வைத்திருக்கின்றார். வாங்குறவங்களாம் கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்களா பாக்கலாம். அவ்வளவுதான். இந்த பக்கம் யாருமே வாங்கல. நீங்க மனசாட்சி இருக்குல்ல, இருக்கு இருக்கு சொல்றேன். வாங்கினவங்கள தான் கை தட்டுன்னு சொன்னேன். வாங்கினவங்களா ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க பார்க்கலாம். சரி, இப்போ வாங்காதவங்க நான் ஏயா கை தட்டணும்னு நினைச்சீங்க, உண்மை இல்லையா? நான் ஏயா இப்ப கை தட்டணும்னு நினைச்சீங்க. உங்களுடைய கோபம் நியாயமானது. யாருடைய கோபம்? யார் வாங்கலையோ அவங்க கோபம் நியாயமானது. ஆனா இப்ப நீங்க கை தட்டாம உட்கார்ந்துருந்தீங்க பாரு, இன்னும் 3 மாசத்துல இங்க ஒரு கூட்டம் போட்டு யாரெல்லாம் வாங்குறீங்களோ கை தட்டுன்னு சொன்னா அப்பொழுது உங்களுக்கும் கிடைத்திருக்கும். இன்னும் 3 மாதங்களில் யாருக்கெல்லாம் தரவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ ஒரு அம்மா அங்க மாற்று போட்டு உட்கார்ந்து, நான் சொல்றது கேளுங்க. மாற்று போட்டவங்களாம் சிரிக்கிறாங்க. அதுல 2 பேர் என்ன திட்டுறாங்க மனசுக்குள்ள. என்ன திட்டுறாங்க தெரியுமா? யோ, இது பித்தளையா, இது ஒரிஜினல் நினைச்சுக்க போறேன்னு திட்டுறாங்க. சரி, ஒரிஜினலா மாற்று போட்டுக்கிறவங்க பார்த்து நான் கேட்கிறேன், அம்மா இன்னைக்கு யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ கஷ்டப்படுறீங்க. இந்த ஒரிஜினலா மாட்டு போட்டிருக்கீங்களே, அவங்க பையன் பேங்க்ல வேலை செய்வார், அவங்க பையன் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்வார். அந்த அம்மாக்கு கிடைக்கலன்னா அந்த அம்மா திட்டினா கூட போடுறான், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உள்ளபடியே எந்த வசதியும் இல்லாதவங்க பக்கத்து வீட்டு முடியுமா 1000 ரூபாய் வாங்கும் போது பக்கத்து வீட்டு கனியம்மா அந்த முனியம்மா கூட வசதி கம்மியா இருந்துச்சுன்னா, நீ மட்டும் வாங்குறிய, உனக்கு கொஞ்சம் வசதி இருக்குது, நான் குடிச்ச வீட்டுல இருக்கிறேன், எனக்கு கொடுக்கலையே சொன்னா அந்த அம்மா வயிறு எரியும். அம்மா இந்த அணைக்கட்டு தொகுதியில் இல்ல, தமிழ்நாட்டிலேயே யாரும் வயிறு எரியாதீங்க. யார் புள்ளெல்லாம் அரசாங்க வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு வராட்டி கூட பரவாயில்ல, யாருக்கெல்லாம் உண்மையாக ஏழை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த NANDHAKUMAR பெற்று தருவேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சத்தியமா வாங்கி தருவேன். வாங்கலன்னா என்ன சொல்லுவீங்க? திட்டுவீங்க. நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய துறை. இங்க சகோதரர் கதிரானந்த் எம்பி எலெக்ஷனுக்கு அவரை கூட்டு வந்தேன். அவரை கூட்டு வரும்போது அவர் சொன்னார், பாபு அண்ணன் என்ன
திமுக எழுதிருக்கிறேன், எனக்கு 1000 ரூபாய் வரவே இல்லை.
என்ன வேணும் உங்களுக்கு? வாங்கி கொடுத்துறேன், உட்காரு. ஜனவரி மாசம் உனக்கும் சேர்த்தா சொன்ன உட்காருனா. உன் பேர் என்னன்னா?
ராஜேஷ்.
ராஜேஷ் ஒடுகுத்தூர். ஜனவரி மாசம் வரும், உட்கார். இதே இடத்துல ஆமா அவர் ஆதங்கம், நான் திமுக எழுதுனுங்கிறேன், எனக்கு வரலையேன்னு. இத பார்த்து அதிமுக தெரிஞ்சுக்கங்களா, இந்த திட்டம் திமுக காரனுக்கு மட்டும் வந்தது கிடையாது. இது யாருக்கெல்லாம் இந்தியா கொடுத்தோம் எங்கால வந்து கேட்கிறாங்க கொடுன்னு. கண்டிப்பா அவருக்கும் ஜனவரி பிப்ரவரியில வரும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த இடத்துல எம்பி எலெக்ஷனுக்கு வந்தார் மாண்புமிகு துணை முதலமைச்சர். அப்போ பாபு சொல்றான்னா, இந்த முதியோர் தொகை இவன் விட்டுதான் சொல்லுன்னார். அவர் சொன்னார், நான் தான் இந்த துறைக்கு அமைச்சர். உட்காருமா, நான் தான் இந்த துறைக்கு அமைச்சர், கண்டிப்பாக யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கின்றதோ தருகின்றேன் என்று சொன்னார். அவரே சொல்லிட்டார், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வரும். இது இந்த திட்டத்தினுடைய சிறப்பு. அடுத்து அந்த லிஸ்ட் கொடுத்தோம். நம்முடைய மாவட்ட சேர்மன் பாபு இவங்க எல்லாருமே பட்டியலிட்டு காட்டினார். ஒன்னே ஒண்ணுமா மனசுல நினைச்சு பாருங்க, எங்களை குறை சொல்லணும்னா யாருன்னா சொல்லலாம், குறை சொல்றதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவனுடைய படைப்பில் நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேருக்கு இப்பெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. சில பேர் கை கால் வராம இருப்பான், சில பேர் மாவட்ட சேர்மன் பாபு இவங்க எல்லாருமே பட்டியலிட்டு காட்டினார். ஒன்னே ஒண்ணுமா மனசுல நினைச்சு பாருங்க. எங்களை குறை சொல்லணும்னா யாருன்னா சொல்லலாம். குறை சொல்றதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவனுடைய படைப்பில் நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேருக்கு இப்பெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. சில பேர் கை கால் வராமல் இருப்பான், சில பேர் கண் பார்வை அற்றவர்களாக இருப்பார்கள், மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்கள். அவர்களுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். நல்லா இருக்கிறவன் நடந்து போறான்னு நம்மளால முடியலன்னு இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு செய்திருக்கின்றார். நான் இந்த தொகுதியில் உங்களால் ஆதரிக்கப்பட்டு 8.5 வருஷமா MLA வா இருக்கேன். 8.5 வருஷமா MLA வா இருக்கின்ற பொழுது இந்த ஊர்ல சொல்லிட்டு போனேன், குடிப்பதற்கு நல்ல தண்ணீரை கொடுத்திருக்கிறார் தலைவர். அவர் தானே 11ல தந்தாரு காவிரி தண்ணி, அமிர்து காவிரி தண்ணி, ஒகேனக்கல் தண்ணி, ஒகேனக்கல் தண்ணியே வந்துச்சு 11ல. நீங்க ஒகேனக்கல் தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தீங்க. பல இடத்துல ஒகேனக்கல் தண்ணி வரலன்னாங்க. அருமை சகோதரர்களே, இன்றைக்கு 25 கோடி ரூபாய் இந்த ஒடுகத்தூர் பேரூராட்சிக்கு மட்டும் பைப் லைன் போட்டு இருக்கிறோம். விரைவில் டேங்க் கட்டிட்டு இருக்கோம். எல்லா தெருவுக்கும் தண்ணி வரும். சரி, தெருவுல பைப்பு நோண்டி போட்டு பள்ளமா இருக்குன்னு சொன்னா விரைவில் இந்த தண்ணீரை கொடுத்து விட்ட பிறகு அனைத்து சாலைகளும் சிமெண்ட் சாலை, தார் சாலை, டிரைனேஜோடு கட்டித்தரப்படும் என்கின்ற ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அம்பேத்கர் நகர் உடற்பயிற்சி கூடம் 36 லட்சம், புத்தர் நகர் சிமெண்ட் சாலை 10 லட்சம், ராகவேந்திர நகர் சந்தைமேடு 86 லட்சம், கழிவுநீர் கால்வாய் பேவர் பிளாக்கு, இசை நகர் பேவர் பிளாக் 52 லட்சம், ஹாஸ்பிட்டல் 30 லட்சம், ஓராஜபாளையம் பூங்கா 23 லட்சம், அண்ணா நகர் சிமெண்ட் சாலை 10 லட்சம், பூங்கா அமைத்தல் 12 லட்சம். ஒவ்வொரு பட்டியலாக பாபு என்கிட்ட எழுதி கொடுத்தார். இது இந்த பேரூராட்சிக்கு மட்டும் இப்போ செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை. மின் தகன மேடை. இப்போ ஒரு மயான இடத்துல போய் ஒரு புதைக்க போறோம்னு சொன்னா மேல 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 புதைக்கிறோம். இப்ப நவீன உலகம் வந்த பிறகு மின் தகன மேடை. இந்த மின் தகன மேடை 1.5 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கின்றது. ஒவ்வொன்றாக மக்களுக்கு பார்த்து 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 செய்து கொண்டிருக்கிறது. பேசும்போது பாபு சொன்னார, போன 5 வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி, எடப்பாடி முதலமைச்சர் மிரட்டி மிரட்டி சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்த எல்லா ரோடெல்லாம். ஆனால் இன்றைக்கு சிரிச்சா போதும், இந்த ஊருக்கு இது செய்ய வேண்டும் என்று பேசினால் போதும், எல்லாமே வரும். இப்ப நமந்தபுரத்துக்கு ஒரு பிரிட்ஜி 7 கோடி ரூபாய் கட்ட போறோம். நமந்தபுரம் பிரிட்ஜி கட்ட போறோம். இன்னைக்கு தீர்த்தத்துல ஒரு பிரிட்ஜி கட்ட போறோம், கட்டிட்டு இருக்கோம். உர்ராஜபாளையத்துல ஒரு பிரிட்ஜி, கட்டி முடிச்சிட்டோம். தீர்த்தத்தை கட்ட கொண்டத்தூர்ல கட்டுறோம். நீங்க ஒதியத்தூர் அதை கட்டிட்டு இருக்கோம். இப்போ ஒதியத்தூர்ல கட்டுறோம், கட்டி முடிச்சிட்டோம். அதுல ரோடு போட்டு போறாங்க. இன்னைக்கு எந்த ஊர்ல மெயின் ரோட்ல வர ரோட்ல எங்க வீட்டுக்காரோட நான் வந்தேங்க, ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சுங்க, நாங்க ஊந்துற பார்த்தங்க அப்படின்னு எங்கேயாவது அணைக்கட்டு தொகுதியில மெயின் ரோட்ல என்னை எதிர்க்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த சகோதரனையும் பார்த்து கேட்கிறேன், ஒரே ஒரு அடி பள்ளத்தை எங்கேயாவது காட்டுறாங்க. நான் ஆம்பளைன்னு சொல்றேன், ஒரே ஒரு இடத்துல நீ காட்டு, நான் என் பதவி ரிசைன் பண்ணிட்டு போறேன். ஒரு இடத்திலும் இன்னைக்கு ரோடு நல்லா இல்லைன்னு கிடையாது. எல்லா சாலைகளையும் போட்டு விட்டு தான் இங்கே உங்களிடத்துல நாங்கள் பேசுகின்றோம். இந்த பேரூராட்சி எல்லாம் சொன்னா, ஐயோ திமுக யாரும் ஜெயிக்க முடியாது, ஆஹா முடியாதுன்னாங்க. 15க்கு 15 ஜெயிப்போம்னு நான் சொன்னேன். 1-2 ஓட்டுல போச்சு, 1 30 ஓட்டுல போச்சு. ஆனால் 13ஐயும் அள்ளி தந்த மாபெரும் மக்கள் இருக்கக்கூடிய ஊர் இந்த ஒடுகத்தூர். 13 பேரை திமுகக்கு வெற்றி பெற செய்ய வச்சுங்க. இன்னைக்கு பாஸ்கருடைய நம்ம மனைவி அவங்க பாஸ்கர், இவங்க வந்து இன்னைக்கு சேர்மன். அவங்க பட்டா குடுன்னு கேட்கிறேன். உட்காருமா, உட்காருமா. தர்மகுண ராஜாக்கு இந்த ஆட்டுக்கார அருமையில போன்றவங்க எல்லாம் ஒரு 150-200 பேருக்கு மேல பட்டா வாங்கி கொடுன்னு கேட்கிறாங்க. இந்த பட்டாக்கு நான் பண்ற கஷ்டம் எவ்வளவுன்னு தெரியுமா? இந்த பட்டா வாங்கி கொடுக்கறதுனா இந்த ஒரு 200 குடும்பங்களுக்கு எங்க மேல ஒரு மரியாதை வரும். 100 வருஷமா வாழறாங்க. இந்த குடும்பங்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்கணும்னு நானும் பாபெல்லாம் முயற்சி பண்ணி பேப்பர்ல கூட அனௌன்ஸ் பண்ணோம். அதெல்லாம் பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணோம், தர்மகுண்டா ராஜா வாரிசுகள் யார் இருக்கின்றாங்கன்னு. ஒரு 4 பேர் மனு போட்டிருக்கான் வந்து, நாங்கெல்லாம் வாரிசு அப்படின்னு. 4 பேர் கொடுத்துருக்காங்க. இப்ப மனு பேப்பர்ல கொடுத்தோம், 4 பேர் கொடுத்துருக்கான் மனு, நாங்க வாரிசுன்னு சொல்லி. அவங்க வாரிசு இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். இது அரசாங்கம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். தர்மகுண்ட ராஜாக்கு வாரிசு இல்லைன்னு சொல்றோம். வாரிசு இல்லைன்னு சொல்லி மெட்ராஸுக்கு ஃபைல் போய்க்குது. மெட்ராஸ்ல இருந்து வந்த பிறகு அந்த 150-200 குடும்பத்துக்கு நாங்க பட்டா கொடுப்போம். ஆனா உண்மையான வாரிசு இந்த ஊர்ல இருக்கிறாங்க. தர்மகுண்டா ராஜா வாரிசுங்க, நீங்க 200 வீட்டுக்காரர் கிடையாது. தர்மகுண்டா ராஜாக்கு இந்த ஊர்ல ஒரிஜினல் வாரிசு இருக்கின்றார்கள். நான் ரொம்ப பேசினா தப்பா பேசுறோம்னு பயம். தர்மகுண்டா ராஜாக்கு உண்மையாவே வாரிசு இருக்காங்க. அப்படி வாரிசு இருந்தனால தானையா ஒரு 2 பேருக்கு பட்டா போட்டு கொடுத்தாங்க.
ஒரு 2 பேருக்கு எப்படி பட்டா வந்துச்சு? அவர்கள் தான் ஒரிஜினல் தர்மகுண்டா ராஜாவுக்கு வாரிசுகள். அது யாருக்கும் நான் உங்ககிட்டயே விட்டுட்டேன். தர்மகுண்ட ராஜாவுக்கு அவங்க தான் வாரிசு. நான் கேட்கின்றேன், மக்களுக்காக பணியாற்றுகின்ற பொழுது ஜெயலலிதா ஆட்சி இருந்துச்சு, 10 வருஷம் இருந்துச்சு. அட பாவிங்களா, நீங்க தானே பவர்ல இருந்தீங்க. அந்த 150 200 குடும்பங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்திருந்தா ரோட்ல போனா அப்படியே சிங்க நடை போட்டு போனா அந்த ஆள்னா என்ன சொல்லுவான்? 150 வருஷம் வாழ்ந்தையா, எனக்கு பட்டா வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வணக்கம் வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? வைப்போம். ஆனா அந்த வணக்கத்தை பெறப்போகின்றவன் இந்த NANDHAKUMAR, இந்த NANDHAKUMAR, இந்த NANDHAKUMAR. கண்டிப்பாக அந்த வணக்கத்தை நான் பெறுவேன். விரைவில் உங்களுக்கு அந்த பட்டா வாங்கி தருவேன். 4 பேர் வாரிசுன்னு வந்துக்கிறான், அவன் வாரிசு இல்லைன்னு நிரூபிக்கணும். அது வாரிசு இல்லை என்பதை நிரூபிப்பேன். இந்த ஆட்டுக்காரால் மேல சொல்லிச்சு பட்டா இல்லை. இப்போ இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கின்றேன், ஒவ்வொரு கிராமமா எவ்வளவு புறம்போக்கு இருக்கு, பட்டா கொடுக்கக்கூடிய புறம்போக்கு எவ்வளவு இடம் இருக்குன்னு இன்னைக்கு தாசில்தார் கணக்கெடுக்கிறாங்க. குறிப்பா சேற்பாடி பிரகாஷ் ஊர் 350 பேருக்கு பட்டா கொடுக்கலாமா? அவ்வளவு புறம்போக்கு இடம் இருக்கு. ஒவ்வொரு ஊரா 200 300 பேருக்கு தரலாம். இந்த தொகுதியிலே 10,000 பேருக்கு பட்டாவை இந்த NANDHAKUMAR கண்டிப்பாக திமுக ஆட்சியில் தருவேன். அதுக்கு எல்லாரும் இப்ப முயற்சி எடுத்து செஞ்சிருக்காங்க. இந்த பகுதியில பாபு எல்லா இடத்துக்கும் விட்டு யார் யார் எவ்வளவு புறம்போக்கு இடம் எவ்வளவு புடிச்சு வச்சிருக்காங்க. 10 பேர் எனக்கு எங்களை திட்டினா பரவாயில்லை, 10 பேர் எங்களை திட்டினால் பரவாயில்லை. ஆனால் 1000 பேருக்கு பட்டா போகின்ற பொழுது 10 பேரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, எங்கேயாவது போய் திமுக காரர் லஞ்சம் வாங்கினான்னு சொல்ல சொல்லுங்க பாருங்க. புறம்போக்கு இடம் எல்லாத்தையும் பட்டா யாராவது போட்டிருக்கானான்னு சொல்ல சொல்லுங்க. நாங்கள் புறம்போக்கு இடங்களுக்கு பட்டா போட்டுக் கொள்ள மாட்டோம். அந்த புறம்போக்கு இடங்கள் எவ்வளவு இருக்கின்றதோ பொதுமக்களுக்காக செய்து தருவோம், செய்து தருவோம், செய்து தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னும் எந்தெந்த சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்களை பார்ப்பதற்கு நாங்கள் வருவோம். எங்களிடத்தில் மனு கொடுத்தால் அந்த மனுவுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த அளவிற்கு சிறப்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஆற்றல் மிக்க ஒன்றிய செயலாளர் சகோதரர் பாபு அவர்களுக்கும், அருமை அண்ணன் பெருமாள் ராஜா அவர்களுக்கும், பிரகாஷ் அவர்களுக்கும், பாஸ்கர் அவர்களுக்கும், அவருடைய பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் வெங்கடேசன் பாரு, எல்லாமே மொத்த பேரும் பேரூர் கழகத்தினுடைய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய, கீழே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இன்னைக்கு எந்த ஊர்ல மெயின் ரோட்ல வர ரோட்ல எங்க வீட்டுக்காரோட நான் வந்தேங்க, ஒரு பெரிய பள்ளம் இருந்துச்சுங்க, நாங்க ஊந்துற பார்த்தங்க அப்படின்னு எங்கேயாவது அணைக்கட்டு தொகுதியில மெயின் ரோட்ல என்னை எதிர்க்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த சகோதரனையும் பார்த்து கேட்கிறேன், ஒரே ஒரு அடி பள்ளத்தை எங்கேயாவது காட்டுறாங்க. நான் ஆம்பளைன்னு சொல்றேன், ஒரே ஒரு இடத்துல நீ காட்டு, நான் என் பதவி ரிசைன் பண்ணிட்டு போறேன். ஒரு இடத்திலும் இன்னைக்கு ரோடு நல்லா இல்லைன்னு கிடையாது, எல்லா சாலைகளையும் போட்டு விட்டு தான் இங்கே உங்களிடத்துல நாங்கள் பேசுகின்றோம். இந்த பேரூராட்சி எல்லாம் சொன்னா ஐயோ திமுக யாரும் ஜெயிக்க முடியாது, ஆஹா முடியாதுன்னாங்க. 15க்கு 15 ஜெயிப்போம்னு நான் சொன்னேன். 1-2 ஓட்டுல போச்சு, 1 30 ஓட்டுல போச்சு. ஆனால் 13ஐயும் அள்ளி தந்த மாபெரும் மக்கள் இருக்கக்கூடிய ஊர் இந்த ஒடுகத்தூர். 13 பேரை திமுகக்கு வெற்றி பெற செய்ய வச்சுங்க. இன்னைக்கு பாஸ்கருடைய நம்ம மனைவி அவங்க பாஸ்கர், இவங்க வந்து இன்னைக்கு சேர்மன். அவங்க சேர்மனா வந்ததுனால தான் நீங்க 25 கோடி இந்த ஊருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வருது. சரி எங்களுக்கு வேணாயா தண்ணி அப்படின்னு நினைச்சீங்கன்னா உப்பு தண்ணி குடிக்க முடியுமா? முடியுமா? இன்னைக்கு நல்ல தண்ணீரை தருவது நாங்கள். தவிச்ச வாய்க்கு தண்ணி கூடுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணீர் தரோம். ஒன்னே ஒண்ணு சின்ன சின்ன வேலைகள் செய்யணும், அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்வோம். நான் கேட்கிற இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு திறக்காம போயிட்டாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு திறக்காம போயிட்டாங்க. இங்க பேசும்போது சொன்னாங்க, இந்த பேருந்து நிலையத்தை மறைந்த அண்ணன் நடராஜன் அவர்கள் ஏற்படுத்தி தந்த சிமெண்ட் சாலை, இன்றைக்கும் அவர் மறைந்தாலும் இந்த சிமெண்ட் ரோடு யாரா போட்டாங்கன்னா பெரியவர் ஐயா நடராஜன் அவர்கள் போட்டார். நம்ம